Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். என்னை நம்பு தங்கமே. என் குரல் இன்று உனக்கு கேட்கும். இதோ எப்போதே கேட்டுவிட்டதே. இன்று இரவுக்குள் உனக்கு நல்ல செய்தி கிடைக்கும் என்று நிச்சயம் கேட்பாய். இன்னும் என் குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு இடத்திலும் நீ செல்லும் ஒவ்வொரு இடத்திலும் ஒரு அசரீரி போல் கேட்கும். அது உன் சாயின் குரல்தான். தங்கமே, நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். நல்ல செய்தி கேட்டு மனதிற்குள் நிறைய நாள் கஷ்டங்களை புழுங்கி அழுது விட்டாய். போதும் போதும் தங்கமே. உனது வலிகள் எல்லாம் பறந்து போவதற்கு இன்று இரவுக்குள் ஒரு நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். உன் எண்ணம் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். எண்ணம் தான் வாழ்க்கை என்றேன். எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொன்னேன். எண்ணங்கள் உயர்வாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு எந்த கவலையும் இல்லை. உன் எண்ணங்களை வளர்த்து கொண்டே போகிறாய். நல்ல நல்ல எண்ணங்களை. அது உனக்கு நல்ல பலனை கொடுக்கப் போகிறது. வாழ்க்கையில் நிறைய சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்த மனிதனை பெரிதாக சாதித்திருக்கிறான். அதிலும் நீயும் ஒன்று. ஆனால் உனக்கு எதிராக நிறைய பேர் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரியும். உன்னை பேசியதன் பலனை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். உனக்கான வெற்றியை நீ அடைய வேண்டுமென்றால் சில தோல்விகளை நீ கடந்துதான் செல்லணும். சில கஷ்டங்களை கடந்துதான் செல்லணும். தங்கமே, நல்ல பலனை தருவேன். இன்று இரவுக்குள் நல்ல செய்தி கேட்டு நல்ல பலனை தரப்போகிறேன். என்னை முழுமையாக நம்பு. என்னை முழுமையாக நம்பினால் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறிவிடும். இன்னும் எத்தனை நாள்தான் நீ கடந்து போன விஷயங்களையும் நீ இழந்து போன உறவுகளையும் நினைத்து வருத்தப்படுவாய்? அவர்கள் உனக்கு தேவையில்லை. நீ நடப்பதை பார்த்து பயந்து விட்டாய். அது தெய்வ கணக்கு தங்கமே. நடப்பதை பார்த்து பயப்படாதே. உனக்கான பதிலை ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் தெரியப்படுத்தி கொண்டே இருப்பேன். உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு தெரியும். எந்த நொடியிலும் மாற்றம்தான்.
நீ இல்லாத இடத்தில் உன்னை பற்றி பேசியிருப்பார்கள். பேசிட்டு போகட்டுமே, பேசிட்டு போகட்டும், தப்பில்லை. எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்றுவிடு. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் முயற்சிகளிலிருந்து விலக நினைக்கக்கூடாது. உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. முக்கியமாக பதட்டத்தை விட்டுவிடு. நீயும் உயர்ந்து வருவாய், வாழ்க்கையில் முன்னேறி வருவாய். உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன் தங்கமே. யாரும் உனக்கு நல்லதை மட்டும் செய்வார் என்று எதிர்பார்க்கிறாய். உன் சாயி மட்டும்தான் நல்லது செய்வேன். மற்றவர்களை நீ யாரையும் எளிதில் நம்ப விட வேண்டாம், நம்பவும் முடியாது. பேசி பேசி பழகிவிட்டார்கள். இனிக்க இனிக்க பேசுவார்கள், தேன் ஒழுக பேசுவார்கள். ஆனால் தேன் ஒழுக பேசிவிட்டு எதிர்மறையாக போய் சென்று விடுவார்கள், எதிர்மறையாக செய்து விடுவார்கள், வச்சு செய்து விடுவார்கள். உண்மைதானே? தேனின் கொடுக்கில் மட்டுமல்ல, சுவையான தேன் சேகரிக்கும் தேனில் கொடுக்கிலும் விஷம்தான் இருக்கிறது. பொறுத்திரு, எல்லாம் கடந்து வந்து விடுவாய். பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. எந்தவித சூழ்நிலையிலும் பயப்படாதே. ஒரு சில நேரத்தில் மனம் தடுமாறுகிறது உனக்கு. என் மீது வைக்கும் நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் நீ வேண்டியது அனைத்தும் கிடைக்கும் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. தப்பாமல் கிடைக்கும். நீ இழந்தது கிடைக்கும். அதை அனுபவிக்க தயாராக காத்து கொண்டிரு. தோற்று போய்விட்டோமே என்ற மனம் குறுகிய நிலைக்கு எப்போதும் செல்லக்கூடாது, சொல்லிவிட்டேன். வாழ்க்கையில் வெற்றியும் வரும், தோல்வியும் வரும், சகஜம்தான். எந்த காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே தயவு செய்து. ஏன்னா உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் உன் சாய் நான் உன் கூட வந்து கொண்டே இருப்பேன். இன்று உனக்கிருக்கும் வாழ்க்கையும் இதற்கு முன் இருந்த வாழ்க்கையும் எப்போதும் எந்த சூழலிலும் நீ மறக்கக்கூடாது. உதவி தேவைப்படுபவர்களுக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காமல் போய் உதவு போதும். யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. நிச்சயம் உனக்கு கஷ்டம் வந்த சுவடு தெரியாமல் போய்விடும். எதை நீ இழப்பு என நினைத்தாயோ அது உன்னை தேடி வரும். இது உன் சாயின் சத்திய வாக்கு தங்கமே. கூடிய விரைவில் உன் கால நேரம் மாறும் என்று சொன்னேன். இதோ இன்று இரவுக்குள் தான் மாறப்போகிறது.
உனது பொறுமையையும் நம்பிக்கையை மட்டும் எப்போதும் இழந்து விடாதே. நீ கேட்டது கிடைக்கச் செய்வேன். வாழ்க்கையில் ஒரு பக்கம் துன்பம் இருந்துச்சுன்னா இன்னொரு பக்கம் சந்தோஷம் இருக்கும். இரண்டையும் வரிசையாக திரும்பி பார்த்தாய் என்றால் இரண்டுமே சரிசமமாகத்தான் இருக்கும். அதனால் துன்பத்தால் இறங்கி வந்துள்ளோமே என்று வருந்தாதே. மகிழ்ச்சி நிம்மதியான உனக்கு ஒரு உனக்கு வரிசையாக வரப்போகிறது. உன் பாரத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தரும், ஒரு சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழக்கூடாது என்று கற்றுக் கொடுக்கும். கோபங்களை குறைச்சிக்கோ, சந்தோஷங்களை அதிகரிச்சுக்கோ. இப்படிப்பட்ட முகங்களை தொலைக்காமல் நிரந்தரமாக தக்க வச்சுக்கோ. வாழ்வதெல்லாம் வாழ்க்கை அல்ல தங்கமே. அன்போடு பேசி பண்போடு பழகணும், நேர்மையாக நடக்கணும், உண்மையாக உழைக்கணும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை, இது மட்டும்தான் வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. மனதில் உள்ள குழப்பங்களை நினைத்து கவலைப்படாமல் உன் சாயி சொல்வதை கேட்டு உன் வாழ்க்கையை நடத்தி எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும், வளமாகும், அழகாகும், அற்புதமாகும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நிச்சயம் அதிசயம் நடக்கும். அதற்கு நான் நம்பிக்கை தருகிறேன். என் வாக்கை நீ நம்புவாய்தானே? சாயி சொன்னால் சொன்னதை செய்வார் என்று நம்புவாய்தானே? அதை விட்டுட்டு வேறு எதையும் பெரிதுபடுத்தாதே. நீ செல்கின்ற பாதை சரியானதுதான். நீ சென்று கொண்டே இரு, பயப்படாமல் செல். நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக பெறுவாய். தங்கமே, உன் நிதானத்தை இழக்காதவரை நிச்சயம் அனைத்தும் கைகூடும். நான் இருக்கிறேன் உனக்கு. இன்று இரவுக்குள் நல்ல செய்தி கேட்கப் போகிறாயாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.